கோவை மாநகராட்சி 26வது வார்டுக்குட்பட்ட கருப்பண்ண கவுண்டர் லே அவுட் பகுதியில் சமுதாய கூடம் உள்ளது. இந்த சமுதாய கூடம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி நிதியிலிருந்து 20 லட்சமும் பொது நிதியிலிருந்து 30 லட்சம் என மொத்தம் 50 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பில் கட்டப்பட்டுள்ளது. மக்களின் பயன்பாட்டுக்கு என கட்டிய சமுதாய கூடம் தற்போது காட்சி பொருளாக்கி மக்களின் வரிப்பணம் 50 லட்சம் ரூபாய் விரயம் செய்யப்பட்டுள்ளது.
கோவை மாநகராட்சி வார்டு எண் 26 Karuppanna Gounder layout, Rajanaidu layout, Narayanasamy layout, Sengaliappan Nagar, Murugan Nagar உள்ளடக்கிய பகுதியில் மக்கள் பயன்பாட்டுக்காக கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பிரம்மாண்டமான சமுதாய கூடம் கட்டப்பட்டது. இப்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சின்னசாமி நிதியிலிருந்தும் பொது நிதியிலிருந்தும் சேர்த்து 50 லட்ச ரூபா மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இந்த கட்டடம் வந்து பார்த்திங்கன்னா கட்டி முடிந்த உடனேயே தெருவிளக்கு பராமரிப்பு பணின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு கொடுக்கலான்னு சொல்லி மாநகராட்சி நிர்வாகம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அந்த தெருவிளக்குக்காரங்களே 5 ஆண்டு காலமாக ஒரு குடோன் மூலம் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி அந்த பணிகளெல்லாம் முடிஞ்சு அவங்க எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமும் இந்த குடோனை பயன்படுத்துறதுனாலே சுற்றியும் புல்லுக, காடு, இந்த மாதிரி பாம்பு பள்ளிகள் அப்படிங்கிற மாதிரி இருந்தனால சுற்றுச்சுவர் கட்டி உள்ளே இருக்கக்கூடிய பழுதான சம்பந்தமான மின்சார பொருட்களை பழுதாக இருந்தது. இதெல்லாம் மாற்றிட்டு மக்கள் பயன்பாட்டு கொடுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 15 ஆண்டு ஆகிப்போச்சு. ஒரு 5 ஆண்டு 6 ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த பகுதி மக்கள் மூலமாக தொடர்ந்து மனு கொடுத்துட்டே இருக்கிறோம். சுற்றுச்சுவர் எழுப்புங்க, மக்கள் பயன்பாட்டு கொண்டு வாங்க, இதை மாநகராட்சி நிர்வாகம் செய்யுங்கன்னு சொல்கிறோம். அவங்களும் செய்கிறோம் செய்கிறோம் செய்கிறோன்னு தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் இது ஒரு பெரிய வாக்குறுதியாக கொடுத்துருந்தோம். இந்த சமுதாய கூடம் மக்கள் பயன்பாட்டுக்கு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம், உடனடியாக இது மக்கள் பயன்பாட்டுக்கு வரும்னு சொன்னோம். 2.5 ஆண்டு ஆகிப்போச்சு. இன்னியும் நாங்கள் தொடர்ந்து 3 முறை ஆணையாளர் கொண்டு வந்து இடத்த காமிச்சிருக்கிறோம். வடக்கு மண்டலத்தினுடைய அனைத்து அதிகாரிகளையும் பல முறை கொண்டு வந்து காமிச்சிருக்கிறோம். அவங்களும் சரிங்க பண்ணித்தர்றோம் பண்ணித்தரேன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் அதற்கான அடிப்படை வேலைகள் கூட செய்யலை.
அதாவது 15 அல்லது 20 சென்ட் லேண்டில் ஒரு சமுதாய கூடம் இருக்குது. இந்த சமுதாய கூடம் வந்து 18 வருஷமாக பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இல்லாமல் கிடப்பில் போட்ட மாதிரி இருக்குது. இந்த பலமுறை நாங்கள் கடிதம் கொடுத்தும் மாநகராட்சி இது ஒரு பொருட்படுத்தாமல் அப்படி அலட்சியப்படுத்தி அப்படி கிடக்குது. இது அதிக வருமானம் ஈட்டக்கூடிய அழகான சமுதாய கூடம். இது உபயோகத்திற்கு வந்தால் நடுத்தர ஏழை எளிய மக்கள் பயன்படுவாங்க.
இது வந்து வளைகாப்பு சீர் இதுக்கு பண்ணி தருவாங்கன்னு நாங்கள் நினச்சோம். இது ஒரு சமுதாய கூடம், நல்லது பண்ணி தருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் வந்து எதுவுமே எங்களுக்கு பண்ணி தரல. சாயந்தரமானால் பசங்க வந்து குடிச்சிட்டு கஞ்சா போட்டுட்டு ரொம்ப அட்டூழியம் பண்ணுறாங்க. குழந்தைகள்லாம் நாங்கள் வச்சுட்டு ரொம்ப பாதுகாப்பாக இருக்க முடியலை எங்களால்.
ஐயா, இங்கே தான் நாங்கள் குடியிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது. பொம்பளை உள்ள இங்கே நடமாட முடியலை.
ராத்திரி 10 மணி ஆனால் ராத்திரி 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நாங்கள் பொம்பளை உள்ளே இங்கே நடமாட முடியலை. நாங்கள் பொம்பளை பிள்ளைய 4 பிள்ளைகளை வச்சுட்டு வகுத்துல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கோம். இதை 4 பேருக்கு உபயோகப்பட பண்ணுங்க. 3 பேர் இடம் சும்மா கிடக்கான். நாங்கள் இப்போ குடி வந்து கொஞ்ச நாள் ஆச்சு. ஆனால் நாங்கள் இங்கே குடியிருக்க முடியல பொம்பளை பிள்ளைகளை வச்சு. இங்கே அலிமாண்டம் ரொம்ப சொல்லக்கூடாத அலிமாண்டமெல்லாம் இங்கே நடக்கு சாமியெல்லாம்.
அந்தலையே பாட்டில் எடுத்து உடைப்பாங்க கோயிலுக்குள்ளேயே. கோயிலுக்குள்ளேயே கோயில்லையே வந்து நாங்கள் கூட்டிகிட்டு இருப்போம். அப்போ பாட்டில் எடுத்து வீசுவாங்க. ஒடியாந்தோம்னா ஓடிடுவாங்க, கல் எடுத்து வீசுவாங்க. அப்படி இது இந்த லேவட்டில் நடக்குது.
இங்கே 15 வருஷம் 18 வருஷம் ஆச்சு இந்த மண்டபம் கட்டி. ஒருத்தருமே அதை பயன்படுத்துகிற வர அதிகாரிகிட்டலாம் சொல்கிறோம், யாருமே அதை கண்டுக்கிற மாட்றாங்க. இங்கே இருக்க பசங்க பூரா வந்து தண்ணி அடிக்க கெட்ட பழக்கமெல்லாம் நிறையா நடக்குது. சொன்னோம்னா எங்களோட சண்டைக்கு வராங்க. இங்கே ஏரியாவுக்குள்ளே யாரும் பக்கத்தில் குடியிருக்க முடியலை. பொம்பளை பிள்ளையெல்லாம் வச்சு ஒத்தையில் விட்டுட்டு போக முடியலை. இதை சீக்கிரம் வேலை செஞ்சு கொடுங்க.
கோவை மாநகராட்சி அதிகாரிக யாருமே இதை கண்டுக்கவே இல்லை. இங்கே வந்து மண்டபத்துக்குள்ளே நடக்கிற அட்டகாசம் இங்கே தாங்க முடியல. பக்கத்தில் குடியிருப்பு ஏரியா, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால் அதிகாரிகளும் மாநகராட்சியில் இருக்கிறவங்களும் போலீஸ் அதிகாரிகளும் பெரிய பெரியவங்க யாருமே இதை கண்டுக்கவே இல்லை. இனிமேலாவது நீங்கள் முயற்சி பண்ணி எங்களுக்காக, பொதுமக்களுக்காக, குழந்தைகளுக்காக, இந்த ஏழை மக்களுக்காக இந்த சமுதாய கூடத்தை நீங்கள் குறைந்த வாடகைக்கு கொடுத்து ஒரு காது குத்து, வளைகாப்பு, சீர், சீமந்தம் எல்லாமே செய்யறக்கு ஏற்பாடு பண்ணுற மாதிரி இந்த பொதுமக்களுக்காக நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணி எங்களுக்கு வசதி பண்ணி தருவீங்கன்னு நம்பிக்கையோடு நாங்கள்லாம் வந்திருக்கோம். நீங்கள் முயற்சி பண்ணி இந்த ஏற்பாடை பண்ண தயவுசெய்து எல்லோரும் கேட்டுக்கிறோம். நீங்கள் எங்களுக்காக உதவி பண்ணுங்கள். இனிமேலாவது நீங்கள் முயற்சி எடுங்க.
சுப காரியங்களுக்கு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு இந்த சமுதாய கூடம் பயனளிக்காததால் தனியார் மண்டபங்களை தேடி செல்கின்றனர். இதனால் பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாகிறார்கள். இப்போது இந்த இடம் புதர்மண்டி இருக்கிறது. கட்டடம், மின்சாதன பொருட்கள், கழிவறை, தண்ணீர் பைப் என அனைத்தும் சிதிலமடைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் தினம்தோறும் மது, கஞ்சா என சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோருக்கான சமுதாய கூடமாக மாறியுள்ளது. இது சமுதாய கூடமா அல்லது சமூக விரோத செயல்கள் ஈடுபடுவதற்கான கூடமா என சமுதாய கூடத்துக்கு அருகில் குடியிருப்பவர்கள், குழந்தைகள், பெண்கள் என அனைவரும் அச்சத்தில் இருக்கிறார்கள். கோவை மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு இந்த சமுதாய கூடத்தை மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.